நமது சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஒன்றாம் வீட்டில் கேது பெரும்பாலும் தனிப்பட்ட மாற்றங்கள் மற்றும் மாற்றங்களால் நிறைந்த வாழ்க்கையை குறிக்கிறது. நீங்கள் தீவிரமான சுயபரிசோதனை மற்றும் கேள்விகளைக் கேட்கும் காலகட்டங்களைக் கடந்து செல்லக்கூடும். இது உங்களின் ஆளுமை மற்றும் பார்வையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். கேது ஒரு ஆன்மீக கிரகமாக இருப்பதால் ஆன்மீக பயிற்சிகளில் அதிக நாட்டம் கொண்டவர்களாகவும் மற்றும் உலகத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையைப் பற்றிய ஆழமான புரிதலை நாடுபவர்களாகவும் இருக்க வாய்ப்புகள் உள்ளன. ஏழாவது வீட்டில் உள்ள ராகு அன்பு மற்றும் தோழமைக்கான வலுவான ஏக்கத்தை உருவாக்க முடியும். இது பெரும்பாலும் தனிநபர்கள் வழக்கத்திற்கு மாறான, கவர்ச்சியான அல்லது வழக்கத்திலிருந்து வேறுபட்ட கூட்டாளர்களைத் தேட வழிவகுக்கிறது. ஏழாவது வீட்டில் உள்ள ராகு வெவ்வேறு பின்னணிகள், கலாச்சாரங்கள் அல்லது சமூக நிலைப்பாடுகளைச் சேர்ந்த கூட்டாளர்களிடம் ஈர்க்கப்படலாம். மேலும் இந்த உறவுகளில் ஆபத்து எடுப்பது அல்லது பாரம்பரிய விதிமுறைகளை புறக்கணிப்பது ஆகியவை அடங்கும். ஏழாவது வீட்டில் சனி இருப்பது இயல்பாகவே எதிர்மறையானது அல்ல, ஆனால் அது உறவுகளில் முதிர்ச்சி, பொறுப்பு மற்றும் நீண்டகால கண்ணோட்டத்தின் அவசியத்தைக் குறிக்கிறது. சனியின் குறிப்பிட்ட இடம், அதன் கண்ணியம் மற்றும் பிற கிரகங்களின் அம்சங்களைப் புரிந்துகொள்வது அதன் செல்வாக்கின் முழுமையான படத்தைப் பெற மிகவும் முக்கியம். இந்த இடத்தைக் கொண்ட நபர்கள் வலுவான உறவுகளை உருவாக்குவதில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கலாம் மற்றும் தாமதங்களை அனுபவிக்கலாம். ஆனால் பொறுமை மற்றும் முயற்சியுடன் அவர்கள் நீடித்த மற்றும் நிறைவான கூட்டாண்மைகளை உருவாக்க முடியும். 11ஆம் வீட்டில் குருவின் செல்வாக்கு ஒட்டுமொத்த நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். ஒரு தனிநபர் தங்கள் தொழில் அல்லது தொழிலில் வெற்றியையும் வளர்ச்சியையும் அனுபவிக்கலாம். 11வது வீட்டில் உள்ள புதன் பெரும்பாலும் சிறந்த தகவல் தொடர்பு திறன்களைக் கொண்ட நபர்களை வழங்குகிறார். இதனால் அவர்கள் தொடர்புகளை உருவாக்குவதிலும் உறவுகளை உருவாக்குவதிலும் திறமையானவர்களாக மாறுகிறார்கள். சூரியன் 12வது வீட்டில் இருப்பது ஆழ்மனம், ஆன்மீகம் மற்றும் சுயபரிசோதனை ஆகியவற்றுடன் ஆழமான தொடர்பைக் குறிக்கிறது. இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் தனிமையான முயற்சிகளில் ஈர்க்கப்படலாம், வலுவான உள்ளுணர்வைக் கொண்டிருக்கலாம் மற்றும் உயர்ந்த பச்சாதாப உணர்வை அனுபவிக்கலாம். அவர்களுக்கு மறைந்திருக்கும் திறமை அல்லது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் அறிவொளிக்கான ஆற்றலும் இருக்கலாம்.